ராஜா ராஜா ரெண்டு ராஜு ரெண்டு ராஜா ரெண்டு ராஜா கூடிய அர்ஜுன பெருமானுக்கு ரகுவரா.
காவல்
ஐயா
சபையிலே வந்தனவர் யார் என்று விளக்கம்
வந்த நபர் விளக்கமா சொல்லுங்க தெரியும். விளக்கமா சொன்னாதாங்க தெரியும்.
விளக்கமாக சொன்னால் நல்ல தெளிவாக புரியும் தெரியும்.
தெரியும் புரியும். ஆமாங்க,
ஏழு ஜாகிரதையா
ஜாகிரதையா இருங்க,
என்ன பண்ணுகிற?
ஜாகிரதையா இருங்க, பயமா.
பயமாகிற கையில என்ன இருக்குது?
ஆமாங்க, ஈட்டி நான் பின்கேட்ல இருந்தேங்க, உடனே கூப்பிட்ட உடனே ஓடியாண்டுங்க.
சரி கேட்டு ஜாகிரதையார்.
ஆகட்டும்.
அர்ஜுனாதி வந்தேன் வந்தேன் அர்ஜுனாதி வந்தேன். அர்ஜுனாதி வந்தேன் வந்தேன் அர்ஜுனாதி வந்தேன்.
என்னவோ தூப உலகே, என்னவோ தூப உலகே, ஜெய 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 சுபமங்கலம், ஜெய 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 சுபமங்கலம், என்னவோ தூப உலகே.
காவல் சபையிலே வந்தனவர் யார் என்று விளக்கம்
சொல்லுங்க. ஏய், விளக்கமாக சொன்னால் எனக்கு தெரியும், சபையா இருக்க முடியுங்க.
என்னடா புரிந்தது?
விளக்கமா சொல்லுங்க.
ஒன்றும் தெரியல.
தெரியலங்க.
எவ்வளவு வேகமா வரேன். நம்ம வரனா யாருன்னு தெரியலடா. அப்ப கூட
விளக்கமா சொல்லுங்க.
விளக்கமா சொன்னாதான் தெரியுமா?
தெரியுங்க.
வந்தீரே வந்தீரே வந்த இந்திரனால் அளித்த பாறை மேல தூக்கி வச்சுக்கோங்க.
ஐயா, ஐயா,
காவல். உலகத்திலே ஒரு குழந்தை ஜனனமாகுது என்றால் அது யார் செய்த புண்ணியங்கள்?
உலகத்திலே என்றால் தாய் தந்தையை செய்த புண்ணியங்கள்.
அதான் உண்மை.
ஆமாங்க.
உலகத்திலே ஒரு குழந்தை பிறகுதுன்னா தாய் தந்தையர்கள் செய்த புண்ணியங்கள்.
பிறக்கிறது என்றால் புண்ணியங்கள்.
அதை செய்த புண்ணியம் தான் ஒரு குழந்தை பெற்றெடுத்து உலகத்திலே பேரு புகழோடு வாழ்ந்து வருவார்கள்.
ஆமா, வாழ்ந்து வருவார்கள்.
அது காரணம் யாரு?
தாய் தந்தையர் தாங்க.
தாய் தந்தை தான் முதல் தெய்வம்.
ஆமாங்க.
ஆனா நான் யார்?
யார்?
என் தாயார் தந்தையார் தெரிய வருமா?
தாயார் சொன்னால் தெரிந்து கொள்கிறேன்.
சாதாரணமான கிடையாதுப்பா.
ஆமாங்க.
தேவருக்கெல்லாம் தலைவன்,
தேவருக்கெல்லாம் தலைவர் அதிபன்
பொன்னுலகத்துக்கு அதிபன் எனது தந்தை தேவ இந்திரன்.
உமது தந்தை தேவேந்திரர்.
பொன்னுலகத்திலே அரசு புரிந்து வருகிறார் என் தந்தை தேவ இந்திரன்.
ஆமாங்க.
எனது தந்தை தாய்வா குந்தமாதேவி.
தந்தை குந்தமாதேவி.
இருவருடைய சுகவாகத்திலே பிறந்தவன் பெயர் அர்ஜுன பகவான்.
ஆமா. வாழ்க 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 வாழ்கவே. ஐயா,
அர்ஜுன பெருமானா சாதாரணமான ஆள் கிடையாது.
கிடையாது.
ஏன்?
ஜெய்
குலத்துக்கு தாமரை அழகு, இரவுக்கு சந்திரன் அழகு, பகலுக்கு சூரியன் அழகு, கடலுக்கோ அலை அழகு.
அழகு, சந்திரன் அழகு, சூரியன் அழகு, அலை அழகு.
இந்த அர்ஜுனுக்கு 32 அழகு படைத்தவன்.
32 அழகு படைத்தவர்.
என்ன அழகு தெரியுமா?
என்ன அழகு?
உருவம் அழகு, இதய அழகு, பல்லழகு, கரமழகு, இடையழகு, துடையழகு, என் நெஞ்சழகு.
அழகு, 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 அழகு. அப்புறம் என்னங்க? அதாங்க.
<laughs> எப்படா தாழ மாட்ட படவா?
சரிங்க சரிங்க.
புரியுதா? 32 அழகு படைத்தவன்.
படைத்தவர்.
ஒரு குழந்தை கருவில சுமக்கின்ற பொழுது தாயானவள் மனக்கோட்டை, குழந்தை அழகா வளரணும், நமது பெயரை வருங்காலத்தில் எடுத்து உரைக்க வேண்டும் மக்கள் அப்படின்னு தாயானவள் மனக்கோட்டையாம்.
ஆமாம். கோட்டை, ஆமா, மக்கள் மனக்கோட்டை.
புரியுதா?
ஆமாங்க.
குழந்தை பருவத்திலே கல்வி சாலைக்கு அனுப்பி வைக்கின்றார்கள்.
ஏய், அனுப்பி வைக்கிறார்.
குழந்தைகள் கல்வி சாலைக்கு சென்றவுடனே பாடங்களை நல்லா கற்றுக்குதா?
உடனே அதாங்க தெரியலங்க.
ஏன் தெரியல?
ஏன் படி படின்னு தான் சொல்ற, அது பச்சாத ஆசையா.
படி படி சொல்லக்கூடாது, நன்றா படிக்க வேண்டும் அப்படி சொல்லு.
ஆமாங்க. ஆமாம்.
படி படி படினா அரைப்படி தான் எதுவும் அது.
சரிங்க. ஏ
கல்வி சாலைக்கு செல்கின்ற பொழுது குழந்தைக்கு நல்ல விதமாக சொல்லி அனுப்பணுமா?
ஆமாம். ஏ சொல்லி அனுப்ப வேண்டுமா? ஏ
நம்ம சொல்ற வார்த்தை அந்த குழந்தை மனசுல பதிவாயிடும்.
ஆமாங்க.
கல்வி சாலைக்கு செல்கின்ற பொழுது ஆசான் உரைப்பதை செவி கொடுத்து கேட்க வேண்டுமாம் அந்த குழந்தை.
ஏ ஆமாம். குழந்தை கேட்க வேண்டுமா?
புரியுதா?
ஆமாங்க.
அப்பதான் அந்த வருங்காலத்துல அந்த குழந்தைக்கு பாடங்கள் நன்றாக மனதுல பதிவாகுமா.
ஏ பதிவாகுமா?
புரியுதா?
ஆமாங்க.
நான் எத்தனை பேர்?
ஏ
கௌரவர்கள் 100 பேர்கள், பஞ்ச பாண்டவர் 5 பேர்கள்.
100 பேர்கள், 5 பேர்கள்.
இந்த 105 பிள்ளைகளும் ஆசான் யார் தெரியுமா?
யார்?
துரோணாச்சாரி.
துரோணாச்சாரி.
யாரு?
துரோணாச்சாரி
வில் குரு துரோணர்.
குரு துரோணர்.
105 பிள்ளைகளும் குரு அவர் தான்.
ஆமாங்க.
அது மாணவன் யாரு?
யார்?
சிறந்த மாணவனாக நான் எப்படி தேர்ச்சி பெற்றேன்?
எப்படி? ஐயா
துரோணர் அருமை சீடன், சொல்லிலே குணவிசேடன் அப்படின்னா என்ன தெரியுது?
சீடன் சேடன் என்னங்க?
105 பிள்ளைகளுக்கும் ஆசான் வில் குரு துரோணர்.
ஆசான் வில் குரு துரோணர்.
நான் சிறந்த மாணவனா ஏன் வந்தேன், எப்படி வந்தேன் தெரியுமா?
எப்படி சொல்லுங்க.
105 பிள்ளைகளும் கானகத்தில் சென்று வேட்டையாடி விளையாடி வருகின்ற சமயத்திலே துரோணாச்சாரி உடம்பெல்லாம் சுத்தமா இருக்குது.
சென்று சமயத்திலேயே அசுத்தமா இருக்குது.
அதோ தெரிய நதியில சென்று ஸ்நானமான முடித்து வருகிறேன் அப்படின்னு மாணவரிடத்தில் உரைத்தார்.
சென்று வருகிறேன் உரைத்தார்.
ஆற்றிலே சென்று ஜலத்தை நீராடுறார்.
நீராடுகிறார்.
அந்த நேரத்தில் என்ன நடந்தது?
என்ன?
முதலையானது அவர் பாதத்தை பிடித்துக் கொண்டது.
ஆமாம், முதலை அவர் பாதத்தை பிடித்துக் கொண்டது.
முதல பாதத்தை பிடிச்ச சும்மா இருப்பாரா?
ஆமாங்க.
வலி பொருள்படுத்த முடியவில்லை.
முடியவில்லை.
சீடர்களே ஓடி வாருங்கள், சீடர்களே அப்படின்னு குரல் கொடுத்து அழுகிறான்.
ஆமாம், அழுகிறார்.
அந்த அருகாமையில் இருந்தது யாரு?
யார்?
கௌரவர்கள் 100 பேர்கள் துரியோதன கூட்டங்கள் அந்த அருகாமையிலே அங்கதான் வேட்டையாடி விளையாடி இருக்கிறாங்க.
கூட்டங்கள் விளையாடிட்டு இருக்காங்க.
இதை கேட்டது துரியோதன கூட்டம் 100 பேர் சும்மா இருப்பாங்களா?
என்ன?
100 பேரோ 100 கற்களை எடுக்கின்றார்கள்.
ஆமா, கற்களை எடுக்கின்றார்கள்.
எடுத்து அந்த முதல மேல போடுவாங்கன்னு பார்த்தா முதல்ல பிடிச்சிக்கிறது பாரு பாதம், ஆசான் துணை மீதே விழுகின்றதாம் அந்த 100 கற்கள்.
எடுத்து பார்த்தா, ஆமா, ஆசானின் துடை மீது விழுகிறதாம்.
முதல்ல பிடிச்சிங்கிறது ஒரு வழி.
பலி.
இந்த 100 பேர் 100 கற்களை எறிகின்றார்கள் துணை மீது, அது ஒரு வழி.
ஆமா, பலி.
இவரால பொருட்படுத்த முடியல.
முடியவில்லை.
இது ஒரு பாதை, அது ஒரு பாதை, அந்த வலி தாங்க முடியல.
ஆமாங்க, முடியல.
உடனே அர்ஜுனா
அபயம் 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 என்று
அப்படின்னு குரல் செவியிலே கேட்டது.
கேட்டது.
ஓடாடி வந்து நான் ஏற்றினேன், அம்பை பூட்டினேன்.
வந்து கேட்டினீர், புத்தினீர்,
அந்த முதல வாயத்தார கீச்செறிந்தேன்.
வாயை கிழித்தெறிந்தீர்.
105 பிள்ளைகள் இருந்தார்கள்.
ஆமா
யாரும் வந்து காப்பாற்றல.
ஆமா,
ஆனால் இந்த அர்ஜுனன் ஓடோடி வந்தான். ஆகாயம் எங்கே வருகிறான்? காதை கொண்ட தூரம் ஓடோடி வருகிறான்.
தூரம் வருகிறான், கேட்டினான்.
அம்பை ஏற்றினார், முதல வாயத்தாரா கிழித்தெறிந்தாம்பா.
ஆமா,
அப்பொழுதுதான் குலத்தார் வில்லுக்கோர் விஜயர், வில்லுக்கோர் விஜயர் அப்படின்னு தோணர் எனக்கு பெயர் சூட்டி அருகிலே வா, இன்று முதல் தோணர் அருமை சீடன் அர்ஜுனன்.
விஜயன் விஜயன். ஆமாங்க, வா. அறுவை சீடர் அர்ஜுனன் சீடன்
தோணர் அருமை சீடன் சொல்லிலே குணவிசேரன்.
குணவிசேடன்.
அவர் ஒண்ணு சொன்னா ரெண்டா செய்யற ஆள் நான்.
ஆமாங்க, நான் கூட ரெண்டு வாத்தியார் வேலை வீட்டுல வந்து விற்கிறேங்க.
புரியுதா?
என்ன சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கிறேன்?
வேலை விட்டா ஏய், அப்ப நீ கூட திறமைசாலி தாம்பா.
என்ன என்ன எப்படி கேட்டீங்க?
எப்படிடா சொல்ற?
எல்லாரும் என்னைக்குலாம் ஸ்கூல் போவாங்க? எல்லாரும் வாரத்துல 5 நாள் போவாங்க.
சரி,
நான் 2 நாள் மட்டும்தான் போவேன்.
ஏன்னா திறமைசாலி ஆச்சாப்பா.
ஆமா, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் போவேன் ஸ்கூலு.
சரி, அதனால சனி ஞாயிறு மட்டும்.
அன்னைக்குதான் பசங்க யாருமே வர மாட்டாங்க.
ஓ, யாரும் வராத இருக்கிற நேரத்துல போனா
ஆயம்மா 2 முட்டையா போடும்.
அடே ஆமா, யாரும் வார்த்தை கிடையாது.
ஆமா, ஒரு நாள் நாளைக்கிழமை தெரியாதா திங்கக்கிழமை போய் உக்காந்துட்டேன்.
சரி, ஏய் திங்கக்கிழமை போக வேண்டியா தெரியல.
ஆமா, தெரியல.
சரி சரி,
திங்கக்கிழமை போன உடனே அன்னைக்குதான் செக்கிங் இன்ஸ்பெக்டர் வராரு பழனி ஸ்கூல்ல.
அடே செக்கிங்
அதான் பாட பசங்க எப்படி படிக்கிறாங்க அப்படின்னு சோதிக்கிறவர் வராரு.
எப்படி படிக்கிறாங்க, அந்த இடம்லாம் எப்படி இருக்குது, சுகாதாரம் சிறப்பா இருக்குதா அப்படின்னு பார்க்க வர.
ஆமா ஆமா, போக வராரு.
சரி,
நான் நாளைக்கிழமை தெரியாம திங்கக்கிழமை போய் உக்காந்த மாதிரி முதல் வரிசையிலே உக்காந்துங்கிறேன்.
ஆமா, அடே மின் பெற்றில.
ஆமா, நல்லா பட்டி போட்டு அழகா உக்காந்துங்கிறேங்க.
ம் ஏய்
வந்த வாத்தியார் யாரையும் எழுப்பல. குழந்தை அற்புதமா இருக்கிறான், இவன் தான் படிப்பான் பழகின்னு என்ன எழுப்பிட்டாரு.
ஏன்னா முகத்தை பார்க்கும் போது தள்ளம் தெளிவாக இருக்கின்றது.
ஆமாங்க,
இந்த குழந்தை கேட்கிற கேள்வி டக்கு டக்குன்னு பதில் சொல்லுவோம் பாரு அப்படின்னு உன்னை பார்த்தோன்னே இந்த குழந்தையே எழுப்பிட்டாரு.
ஆமா எழுப்பிட்டாரு.
நீ எழுதி நிற்கிற
ஆமா, எழுந்த உடனே அவர் என்கிட்ட கேள்வி கேட்கிறாரு.
கேள்வி கேட்கின்றார்.
டேய் குழந்தை, உங்ககிட்ட ராமாயணத்துல இருந்து கேள்வி கேட்க போறேன்.
ஏ குழந்தை, ஓ ராமாயணம், சரி, கரெக்டான பதில் சொல்லிட்டுனா சரி.
ஆமா, நீ கரெக்டா பதில் சொல்லிடணும். நான் சொல்லிடுறேன் சார் அப்படின்னு. ராமாயணத்துல ஜனகர் வில்ல உடைச்சது யாரு?
பார்பா திரும்ப தான் கேட்டுக்கிறாரு.
அவர் கேட்டாரு.
ராமாயணத்துல ஜனகர் வில்லை உடைத்தது யார் அப்படின்னு கேட்கிறார்.
யார் கேட்டாங்க.
நீ சொல்லிருப்பியா?
பட்டுன்னு சொல்லிட்டு நான் இல்லைன்னு.
திறமசாலிப்பா.
ஆமாங்க
அப்படி இல்ல, நீ எந்த வில்ல உடைக்கிறாளா? நீ நான் உடைக்கலன்ட்டேன்.
ஆமாங்க சொல்லிட்டேன். உடனே என்ன ஆச்சு?
என்னாச்சு?
இவனுக்கு பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியார் யாரு?
கூடு கூடு கூப்பிட்டாங்க.
அவரை கூப்பிடு அப்படின்னு கூப்பிட்டு சொன்னாங்க. வாத்தியார் வந்தாரு. அவர் நடந்தது மொத்தத்தையும் சொல்றாரு.
சரி
சொன்ன உடனே, சார் சார் குழந்தை நல்ல பையன் தான், அவன் உடச்சிருக்க மாட்டான் சார் வாத்தியார் சொல்லிட்டாரு.
அப்படின்னு வாத்தியார் சொல்றார்.
சொன்ன உடனே இவங்க ரெண்டு பேருமே சரியில்லைன்னு ஹெட் மாஸ்டர் போச்சுங்க வழக்கு.
அடே ஹெட் மாஸ்டர்
ஆமா, எங்க ரெண்டு பேரையும் கூட்டு போய் நிக்க வச்சாரு. இவங்க ரெண்டு பேர்கிட்ட கேள்வி கேட்டா இவங்க இந்த மாதிரி சொல்றாங்க, இப்ப இவங்க ரெண்டு பேருக்கு நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொன்னாரு பாரு.
கேள்வி கேட்டா சொல்றாங்க. என்ன சொல்றீங்க?
உடனே எச்எம் சொல்லிட்டாரு, சார் சார் குழந்தை ரொம்ப நல்ல பையன், அவன் சத்தியமா உடச்சிருக்க மாட்டான்.
சத்தியமா வச்சிருக்க மாட்டான்.
அந்த பில்லுக்கு எவ்வளவு பணமோ அப்படியே உடச்சிருந்தாலும் அது எவ்வளவு பணமோ அதை நான் கொடுத்துறேன் ஹெட் மாஸ்டர் சொன்னாரு.
நான் குத்துறேன்னு சொல்றாரு ஹெட் மாஸ்டர்.
சொன்ன உடனே பாட சொல்லி கொடுக்குற உங்களுக்கே தெரியலனா குழந்தைக்கா தெரிய போன்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு வாத்தியார் வேலையை விட்டே தூக்கிட்டாரு.
அது எங்க தெரியும் போது இதெல்லாம் யார் திறமை?
ஏன் திறமை? அந்த வாத்தியார் இப்ப என்ன பண்ணிக்கிறான் கேட்டியா?
என்ன செஞ்சுக்கிறாரு?
ஒரு வாத்தியார் எருமாடு மேய்க்கிறாரு, இன்னொரு வாத்தியார் ரயில் இன்ஜினுக்கு கெரி வாரி கொட்டுறாரு.
எருமாடு மேய்கிறாரு. லைலா ஓ ட்ரெயினுக்கு கறி வாரி கொட்டுங்கிறார்.
ரயில் இன்ஜினுங்க. ஆமா
ஏதோ உன்னால ஒரு ரெண்டு பேர் திறமைனால வேலை விட்டு தூக்கிட்டியா?
ஆமாங்க.
அவங்க பாவத்துல வீந்துட்டியா?
இப்போ ஒரு சந்தேகங்க, அந்த பில்லு யார் ஓட்டுது?
டேய், இது ஜனகர வில்லு வச்ச இந்த வில்லு வச்சுன்னு அவங்கள ஏன்டா நீ கேள்வி கேட்டுங்கிற?
இல்லைங்க.
டேய், ராமாயணத்தில் யார் ராமரானவர் இந்த வில்ல உடைச்சிட்டு ராமர் டேய் ஜனகர் வில்லு அந்த வில்லு நீங்கிற.
ஆமா சார், ஆமா, அவர் ராமர் தானே கேட்கணும், என்ன வெங்காயத்துக்கு என்ன கேட்டார் அவரு?
டேய், இது மகாபாரதம், ராமாயணம் என்பது வேறு.
ஆமா வேறு.
அதை விடு.
சரிங்க, ஆகட்டும்.
எத்தோடு ஆண்டவனை பண்ணி வர மாயவன் அருள் பெற்றோர்கோ மகிவர உலகில் கண்ணா
எவன் அருள் பெற்றோங்கோ மகிழ்வரும் உலகில் கண்ணா.
ஊழ்வினை தனையகத்த உந்தி வீடு செய்வினை தனையகத்த உணர்ச்சிந்தையில் வைத்தேன் கண்ணா.
உனை சிந்தையே வைத்தேங்கண்ணா.
ஒரு குறை நேரம் வண்ணம் காத்தருள்வாய் மணிவண்ணா. காவல் உலகளந்த மாயன் எங்கள் குலகுரு கண்ணபிரான்.
ஐயா மாயன் குல குரு. ஆமா,
என்றைக்குமே அவரை துதி செய்த பிறகுதான் மற்ற கடமைகளை கவனிப்போம்.
பிறகுதான் மற்ற கடவுள்களை கவனிப்பீர்கள்.
இருந்தாலும் உலகத்திலே பங்காளி ஆண்ட பதமா வாழ கத்துக்கணும் உலகத்தில்.
ஆமாம், கற்றுக்கொள்ள வேண்டும்.
இதெல்லாம் எடுத்துக்காட்டு யாருன்னா பஞ்ச பாண்டவர் 5 பேர்கள், கௌரவர்கள் 100 பேர்கள்.
ஆமாம், 5 பேர்கள், 100 பேர்கள்
உலகத்திலே பங்காளிக்குள்ள சண்டை வர காரணமானது இது ஒரு எடுத்துக்காட்டா எங்களால் ஏற்பட்டதான் இந்த விஷயம்.
காரணமானது. ஆமாம், ஆமாங்க, புரிகிறது.
புரியுதா? 5 வயதானால் அண்ணன் தம்பி, 10 வயதானால் பங்காளி, 18 வயதாகிவிட்டால் நேர்பகையாளி, 20 வயது ஆயிடுச்சுன்னா என்ன ஆச்சு?
அண்ணன் தம்பி பங்காளி பகையாளி. அதாங்க
எதிராளியாக நிற்பார்கள்.
எதிராளியாய் நிற்பார்கள்.
நீ என்ன பார்த்தலாம் வேணான்னு கேட்கிற நிலைமைக்கு ஆளாயிடும்.
ஆமாங்க,
அதே போல் பங்காளியான பதமா வாங்கிருக்கணுமா?
வந்திருக்க வேண்டுமாம்.
எங்க மனித ஒண்ணு கிடையாது. யார் துரியோதன கூட்டங்கள் மனதிலே எண்ணங்கள், இந்த நாட்டை நம்ம தான் ஆளணும், நம்ம ஒருவனே இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று அவன் எண்ணம்.
ஜனங்கள் ஆளணும். ஜன்னம்.
ஆனா எங்களுக்கு அப்படி கிடையாதுப்பா.
ஆமாங்க, வாழ வேண்டும், வாழ வேண்டும்,
மக்களும் வாழ வேண்டும், நம்மளும் வாழ வேண்டும், யாதொரு குறை இல்லாமல் உலகத்திலே அனைவரும் பேரு புகழோடு வாழ வேண்டுமா?
வாழ வேண்டுமாம்.
அது ஏன் உலகத்திலேயே ஒரு கிராமம், அந்த கிராமத்திலே கோவில் கட்டுறாங்க, கும்பாபிஷேகம் செய்து தேர் திருவிழா செய்து புண்ணியம் அடையுதுன்னு நான் காரணம் கொஞ்சம் சொல்லலாம்.
ஆமாம், கட்டுகிறார். செய்து செய்து எனக்கு தெரியாதுங்க.
வாத்தியார் அனுப்பிச்சிட்டு வீட்டுக்கு ரெண்டு வாத்தியார.
ஆமாங்க, அங்க அந்த வாத்தியார் அனுப்பிச்சுனா இப்ப இங்க வந்து தெரியுமா? இங்க இருக்கிற வாத்தியார் அனுப்பிச்சுதான்.
யார் யாரு?
ஆக்கூர் ஜோதி வாத்தியாரு எங்கிறாரு?
எங்க வாத்தியார்?
ராஜி.
எங்க அண்ணன் தகுறாரா?
இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணோம்? அவர் வானாங்க, அவர் இன்னும் நல்ல விஷயத்தை நிறைய சொல்லி கொடுப்பாங்க. நீங்க நீ வச்சுக்கிறியா கண்டியா? கொஞ்ச நேரம் எனக்கு காமிச்சிக்கிறியா?
அந்த பகல எனக்கு கிடையாது. வா சொல்றேன்.
சொல்லி காமிச்சிக்கிறியா? அதாங்க.
உலகத்திலே தேர் திருவிழா செய்யறாங்கன்னா எதுக்கு?
ஆமா. எதுக்கு?
நாட்டு மக்கள் குறையில்லாமல் வாழ வேண்டும்.
ஆமா.
ஏன் கும்பாபிஷேகம் செய்வது?
செய்வது
நம்ம ஒரு ஆளு வீட்டை செஞ்சு யாக வளர்த்துறோமே, வீடு கட்டுறோமே, யாக எதுக்கு?
எதுக்கு?
அந்த வீட்டிலே குறையில்லாமல் பூதம் காத்திருக்க கூடாதான்.
ஆமா, காத்திருக்க கூடாதான்.
ஊர்னு இருந்தா திருவிழா செய்யாம இருந்தா பூதம் காத்துக்குமா, நாட்டு மக்களுக்கு தொந்தரவு கொடுக்குமா.
காத்திருக்குமா, கொடுக்குமா.
அதுக்குதான் தேர் திருவிழா செய்து வான வேடிக்கை, வண்ண வண்ண தோரணங்கள், மின் விளக்குகள், நாட்டு மக்கள் சந்தோஷமா இருக்கணும் தான் தேர் திருவிழா செய்கிறது உலகத்தில்.
செய்தி தோரணங்கள், விளக்குகள். ஆமாம், புரியுதுங்க.
புரியுதா? அதே போல் பங்காளியாண்ட பதமா வாழ்ந்திருக்கணும். நாங்க நாடு கட்ட நாடு கொடுக்க மறுத்தார்.
வந்திருக்க வேண்டும்.
யுத்தத்துக்கு கைத்தட்டினார்.
சத்தியர்
18 வயதினால் மகாபாரத யுத்தம்
யுத்தம்.
அப்படின்னு யுத்தத்துக்கு கைத்தட்டார் கண்ணன்.
கண்ணன்.
அவரு வேலை முடிஞ்சு போச்சு, அவரு மேல தப்பு கிடையாது.
ஆமாங்க.
நாடு யாரு?
யார்
பங்காளிக்குள்ள ஏற்படுற நாடு சண்டை.
சண்டை நின்றார், தட்டியாச்சு,
கண்ணன் முன் நின்றார், யுத்தத்துக்கு கைத்தட்டியாச்சு. பகையாளியை வெல்ல வேண்டும் பாசுபதாத்திரன்னு கானகத்துல வரும்போதே வேதவியாச முனிவர் வந்தார்.
வந்தார்.
நூலேறி மார்க்கமாக வந்து எங்க வீட்டில பலம் போடுற ஆயுதம் கிடையாது.
கிடையாது.
சிவனை கோரி மூலாதார போல தேடி ஈசன் புகையை பாடி பாசுபதாத்திரம் பெற்று வர சொல்லிட்டாருப்பா.
தேடி வெற்றி வருகிறேன் சொன்னார்.
நானும் ஒரே மனதாக சென்று ஐந்தெழுத்து மந்திரத்தை நாவிலே உச்சரித்துக் கொண்டு சிவனை கோரி தவ செய்து பாசுபதாத்திரம் பெற்று வந்தேன்.
சென்று ஆமாம் வந்து வென்று முடிஞ்சு போச்சுங்க.
பகையாளியும் வென்று முடிஞ்சு போச்சு. அண்ணன் அரசு புரிந்து வருகிறார்.
ஆமாம்.
அஸ்தினாபுரத்திலே கொலுமேடையிலே அரசு தாங்கி வருகிறார்.
வருகிறார்.
அதிவேகமா வரிய என்ன காரணம்?
அண்ணா வரும்படி உத்தரவு.
புறப்படி போகலாம்.